Welcome to உபயோக சிந்தனை. தலைப்பு குரங்கின் நன்றி விஸ்வாசம். வாங்க கதை கேட்கலாம். பள்ளியில் ஒரே வகுப்பில் படித்த 4 பேர் நண்பர்களாக இருந்தார்கள். வளர்ந்து இளைஞரான போதும் நட்பை மறக்காமல் இருந்தார்கள். அதில் 3 பேர் நன்றாக படித்து நல்லவர்களாக இருந்தார்கள். ஒருவன் மட்டும் முட்டாளாக இருந்தான். 4 பேரும் காட்டு வழியே ஒரு நாள் சென்றார்கள். அப்போது வழியில் குளக்கரை பக்கத்தில் குரங்கு ஒன்று காலில் அடிபட்டு எழுந்திருக்க முடியாமல் கீழே கிடந்தது. ஒருவன் இந்த குரங்கிற்கு வைத்தியம் பார்த்து காப்பாற்றலாம் என்றான். மற்றவர்கள், வேறு வேலை இல்லை, இதை காப்பாற்றி நாம் என்ன செய்ய போகிறோம், பேசாமல் வழியை பார்த்து நடந்து செல்லலாம் என்றனர். முட்டாள் என்று கேலி செய்பவனை, இங்கும் உன் முட்டாள்தனத்தை காட்ட ஆரம்பித்து விட்டாயா? குரங்கை காப்பாற்றினால் அது உயிர் பெற்று நம்மை பூரிவிடும், கடித்து குதறிவிடும். அதனால் அதை காப்பாற்ற வேண்டாம், நம் வேலையை பார்த்து செல்வோம் என்றார்கள் மற்ற நண்பர்கள். ஒருவன் மட்டும் குரங்கை காப்பாற்றலாம், பிறருக்கு உதவி செய்தால் நன்மையே கிட்டும் என்று நினைத்து பரிதாபப்பட்டு குரங்கை காப்பாற்றினான். காட்டில் உள்ள மூலிகையை பறித்து வந்து குரங்கின் கால்களில் விட்டு கட்டுப்போட்டான். உலக அனுபவம் நிறைந்திருந்ததால் குரங்கை காப்பாற்றினான். குரங்கால் இப்போது எழுந்திருக்க முடிந்தது. குரங்கு வாலிபருக்கு நன்றி கூறியது. பிறகு குரங்கு அவருடன் வருவதாக கூறியது. என்ன சொல்வதென்றே தெரியாமல் சரி வா என்னுடன் என்றான் அந்த மனிதன். குரங்கும் அந்த மனிதன் வீட்டிற்கு வந்தது. சில நாட்களிலேயே காயம் சீக்கிரம் ஆறியது. குரங்கு இப்போது நல்ல நிலைமையில் காணப்பட்டது. மற்ற நண்பர்கள் இந்த குரங்கிற்கு வேற தண்டசோறு போடணுமா என்று கேலி செய்தனர். குரங்கையெல்லாம் வீட்டிற்கு அழைத்து வந்து தேவையில்லாத வேலை பார்க்கிறான், அவன் முட்டாள்தனத்தை இன்னும் நிறுத்தவில்லை என்று கேலி செய்து சிரித்தனர். அந்த ஒரு நண்பன் மட்டும் கவலைப்படாமல் அவன் அன்றாட வேலைகளை செய்து கொண்டிருந்தான்.
குரங்கு கடைக்கு சென்று அந்த நண்பருடன் பழகியது. அடுத்த நாளில் இருந்து குரங்கே தனியாக கடைக்கு சென்று காய்கறிகள் லிஸ்டில் எழுதி கொடுத்த உள்ளவாறு வாங்கி வரும். அந்த ஒரு நண்பனுக்கு குரங்கு மிகவும் உதவியாக இருந்தது. குரங்கு குழந்தைக்கு பால் புட்டியில் பால் ஊற்றும், வீட்டிற்கு காவலாக இருக்கும், தோட்ட வேலைகளையும் செய்து அந்த ஒரு நண்பனுக்கு உதவியாக இருக்கும். மரங்களில் ஏறி பழங்களை கீழே பறித்து போடும். இவ்வாறு மிகவும் உதவியாக இருந்தது. செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றும். இதையெல்லாம் பார்த்து நண்பனுக்கு மகிழ்ச்சி தாங்கவில்லை. ஒரு நாள் அந்த நண்பன் வீட்டை பூட்டிவிட்டு கோயிலுக்கு சென்றான். குரங்கை காவலுக்கு வைத்துவிட்டு சென்றான். திருடர்கள் திருடுவதற்காக அந்த நண்பன் வீட்டிற்கு வந்தனர். குரங்கை பார்த்துவிட்டது. அவர்களை விரட்டி கடிக்க பாய்ந்தது குரங்கு. விட்டால் போதும் என்று எண்ணி திருடர்கள் ஓட்டம் பிடித்தனர். பக்கத்து வீட்டுக்காரர் இந்த நிகழ்ச்சியைக் கண்டு வியந்தனர். குரங்கை பாராட்டி அந்த நண்பனிடம் நடந்தவற்றை கூறினர். மிகவும் சந்தோஷப்பட்டான் அந்த நண்பன். குரங்கின் பாதுகாப்பு கொடுத்த செயலை எண்ணி மிகவும் சந்தோஷப்பட்டான் அந்த நண்பன். குரங்கு அந்த நண்பன் வீட்டில் ஒரு முக்கிய நபராக கருதினர். குரங்கிற்கு தேவையானதை அன்புடன் செய்தனர். அந்த குரங்கும் நன்றி விசுவாசத்துடன் நண்பர் வீட்டில் நடந்து கொண்டது. மற்ற நண்பர்கள் நடந்தவற்றை அனைத்தையும் கேள்விப்பட்டு வியந்தனர். மனிதர்களே இந்த காலத்தில் ஏமாற்றுகிறார்கள். மிருகம் இவ்வளவு நன்றி விசுவாசத்துடன் இருப்பது மிகவும் ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது என்று ஆச்சரியப்பட்டனர். மற்ற மூன்று நண்பர்களும் குரங்கிடம் நண்பர்கள் ஆனார்கள். இப்போது அந்த ஒரு நண்பனை கிண்டல் கேலி செய்வதை நிறுத்திவிட்டனர். அவர்கள் தவறை உணர்ந்து விட்டனர். அந்த ஒரு நண்பனையும் குரங்கையும் பாராட்டினர். நல்லவருக்கு செய்யும் உதவி நமக்கு பல மடங்கு பெருகும். நல்லவர்களுடன் சேர வேண்டும். கெட்டவர்களுடன் சேராமல் இருப்பது நன்று. எனவே சிந்தித்து செயல்படுங்கள். குரங்கின் நன்றி விசுவாசம் அனைவரையும் சிந்தனையில் ஆழ்த்தியது. நல்லவர்கள் என்றும் புகழ் பெறுவார்கள். கெடுவான் கேடு நினைப்பான். எனவே நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நல்லவர்கள் செயல் என்றும் போற்றத்தக்கது. முடிவுற்றது. சரிங்களா? இந்த கதை உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று எண்ணுகிறேன். இந்த கதை உபயோகமாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியுடன் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து வரும் எமது கதைகளையும் கேட்டு மகிழுங்கள். நன்றி. சுபம்.